Chennai Super Kings ரசிகர்களுக்கு தற்போது பிளே ஆஃப் செல்வோமா என்ற கவலையை விட தோனிக்கு என்ன ஆனது, எப்படி இருக்கிறார் என்ற கவலைதான் அதிகமாக உள்ளது. இதற்கு காரணம் அவரின் கால்களில் தசைநார் கிழிந்திருப்பதாக வெளியான தகவல்தான். கடந்த சீசனின் போதே கால்வலியால் அவதிப்பட்டு வந்த MS Dhoni போட்டிகள் முடிந்த பிறகு அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். அதிலிருந்து வெளிவரவே 6 மாதங்கள் எடுத்துக்கொண்டதாக தெரிகிறது. இப்படி இருக்கையில் அந்த பிரச்சனை இன்னும் தீரவில்லை. இந்த சீசனில் என்னதான் தோனி சிக்ஸர் பவுண்டரி என அடித்தாலும் அவர் ஏன் முன்வரிசையில் வந்து ஆடவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியின் போது 9வது வீரராக களமிறக்கியது ரசிகர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அப்போதுதான் தோனிக்கு தசைநார் கிழிவு இருப்பதாகவும் அவரால் நீண்ட நேரம் நின்று பேட்டிங் செய்ய முடியாது என்ற தகவலும் வெளியானது. இதனை கேட்டதில் இருந்து அவர் எப்படி இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலுடன் காத்துள்ளனர் ரசிகர்கள். இந்நிலையில் தோனியின் உடல்நிலை குறித்து பயிற்சியாளர் Stephen Fleming பேசியுள்ளார். அதில் தோனியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டுதான் அவரை முடிந்தவரை குறைவாக பயன்படுத்துகிறோம். ஏனென்றால் அவரை நாங்கள் இழக்க விரும்பவில்லை. கடைசி 2-3 ஓவர்கள் பேட்டிங் ஆட வேண்டும். முழு நேர கீப்பராக செயல்பட வேண்டும். களத்திலிருந்து புதிய கேப்டன் ருத்ராஜிற்கு ஆலோசனைகளை தர வேண்டும். அவர் இதை செய்தால் மட்டுமே எங்களுக்கு போதும். அதற்காகவே அவரை நாங்கள் நன்கு கவனித்து வருகிறோம். ரசிகர்கள் விரும்பும்படி தோனிக்கு அதிக பணிச்சுமை கொடுத்தால் அவரால் ஆட முடியாத நிலை ஏற்படலாம். ஏன் உங்கள் அணியில் வேறு விக்கெட் கீப்பர் இல்லையா என கேள்வி கேட்கலாம். ஆனால் அவர்கள் யாரும் தோனி ஆகிவிட முடியாது என கூறியுள்ளார். தோனிக்கு பிரச்சனைகள் குறித்து பேசிய ப்ளெம்மிங் கடைசியில் ஒரு எச்சரிக்கையும் கொடுக்க தவறவில்லை. தோனி 9வது இடத்தில் இறங்குகிறார் என்பதற்காக குறைத்து மதிப்பிடாதீர்கள். அவர் எந்த இடத்தில் இருந்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என எச்சரித்துள்ளார். 43 வயதானாலும் தோனியின் வேகத்திற்கும் பவர் ஹிட்டிங்கிற்கும் இன்னும் பல வீரர்கள் ஈடுகொடுக்க முடியாமல் தான் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு நடப்பு IPL 49 பந்துகளை சந்தித்துள்ள தோனி 110 ரன்களை குவித்துள்ளார். அதுவும் 224 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி உள்ளார். இந்த IPL இரண்டாவது அதிகபட்ச ஸ்ட்ரைக் ரேட்டாக இது உள்ளது.